ஒருவரின் தனிப்பட்ட ஜாதகப்படி யார் கடன் வாங்கலாம், யார் கடன் வாங்கக்கூடாது என்று ஒரு சில அமைப்புகள் இருக்கிறது. இதில் முக்கியமான ஒன்றாக கேது. கேதுதான் கடனுக்கு காரகனே, கேது தான். இந்த கேதுவானது லக்னத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது ஆறில் போய் அமர்ந்திருந்தால், ஆறாம் இடத்தில் ஆறாம் பாவகத்தில் கேது அமர்ந்திருந்தாலும், அதே கேது அங்கில்லாமல் பாதகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருந்தாலும் அல்லது பாதகாதிபதியுடன் சேர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக இவர்கள் கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்க தகுதியற்றவர்களில் ஒன்றாம் நம்பர் இவங்க தான். இவர்கள் கடனை வாங்கினால் மீள்வதற்குள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை போராடித்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. அதேபோல் சனியும் ஆறுக்கு அதிபதியாக சனி வந்து அவன் பன்னெண்டில் இருக்கும்போது அவர்களும் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குறதுக்கு முன்னால் நூறு தடவை யோசித்தா வாங்கணும், இல்லாட்டி சிக்கல் தான் ஆகும். இப்படி கடனை வாங்கி மீள முடியாதவர்களுக்கு கேதுவுக்கு கடவுளான ஆஞ்சநேயரோ விநாயகரையோ அந்தந்த ஒரு சில பரிகார முறைகளில் அந்தந்த நேரங்களில் வழிபாடு செய்து மீண்டு கொள்வதுதான் வழி, மன அமைதியை பெறுவதுதான் வழி. நன்றி, வணக்கம்.